கடலூரில் தென்பெண்ணை ஆற்று வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட கண்டக்காடு கிராமத்தில் பாமக சார்பில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நள்ளிரவில் சாத்தனூர் அணையில் இருந்து அதிக அளவில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டதால் 20,000க்கும் மேற்பட்ட கால்நடைகள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் கடலூர் மாவட்டத்தில் 4000 ஏக்கர் விளைநிலங்கள் சேதமடைந்ததாகவும் கூறினார். மேலும் அமைச்சர் பொன்முடி மீது சேற்றை வாரி இறைத்தது தவறு என்றும் அதே நேரத்தில் அந்த மக்கள் மீது வழக்கு பதிவு செய்வதும் தவறு என்றும் அன்புமணி கூறினார்.
தென்பெண்ணை ஆற்று வெள்ளம் காரணமாக இது முழுமையாக 4 கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முழு பொறுப்பு அரசாங்கம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் கிடையாது, முன் அறிவிப்புகளும் கிடையாது. செம்பரம்பாக்கம், சென்னையிலே செம்பரம்பாக்கம் சம்பவம் போன்று அதைவிட மோசமான சம்பவம் இப்போ திமுக ஆட்சியிலே சாத்தனூர் அணை சம்பவம். இந்த சாத்தனூர் அணை சம்பவத்தால் கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேல் இறந்திருக்கின்றார்கள். இதுவரை இந்த புயலால் வட தமிழ்நாட்டில் 4.5 லட்சம் ஏக்கர் பயிர்கள் அழிந்திருக்கின்றன. 4.5 லட்சம் ஏக்கர், கிட்டத்தட்ட 2.25 லட்சம் ஹெக்டேர், 2,10,000 ஹெக்டேர். இதற்கு முழு நிவாரணம் அரசாங்கம் செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும். கால்நடைகள் அதற்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும்.